நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் நாளை கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தற்பொழுது தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் உதகையில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக 4 தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி உதகை, கூடலூர், குந்தா, பந்தலூர் ஆகிய தாலுகாக்களில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. உதகையில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டிருப்பதால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கடந்த சில தினங்களாகவே பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் உதகையில் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக உதகையில் இருக்கக்கூடிய 4 தாலுகாக்கள், அதாவது உதகை, கூடலூர், குந்தா, பந்தலூர் ஆகிய 4 தாலுகாக்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. கனமழை அதிகமாகும் பட்சத்தில் மற்ற மாவட்டங்களுக்கும் விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for.